Please சபக்கர சரக்கபர் சபரகராய் சரக்க.
இதுனா இது
10 ரூபாயில இருந்த பாதாம் பால் இப்போ 30 ரூபாடா. அந்த பாதாம் பாலுக்கு ஒரு காலம் வரணும். லவட கபால் உனக்கும் ஒரு காலம் வரும்டா.
ஆஃப் பண்ணிட்டேன். கீழே என்னையா பண்ணுற நீ? என்ன பண்ணுவே? அதான் ப்ரோ பண்ணுறாங்க. புரியல நம்மளுக்கு. எனக்கு பிடிக்கும் ப்ரோ இந்த பாட்டு. நான் பாடவா? ஏ மின்னலே ஏ மின்னலே நெஞ்சிலே சொல்லணும் கண்ணலே சக்கரை என் சக்கரை மெல்லமாய். வேணாம், எல்லாரும் போயிடுங்க. எனக்கு நான் என் ஃபேவரட் பாட்டு guys. Okay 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 okay
உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும்.
ஓகே, கேளு.
பைக்கில் வேகமாக போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் திடீர்னு குறுக்க வரீங்க, அதனால நிறைய பேர் கீழே விழுந்துடுறாங்க.
கரெக்ட்.
அதனால் என்ன காரணம் நீங்கள் குறுக்க வரீங்க தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், உங்களுடைய வாகன ஓட்டு திறமையை நாங்கள் சோதிக்கிறோம். நாங்கள் திடீர்னு குறுக்க வருவோம், நீங்கள் மேலே ஏற்றிட்டு போயிடுவீங்க. ஆனால் எங்களுக்கு ஒன்றும் ஆகாது, உங்களுக்கு தான் கை கால் உடையுது. அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு வண்டி ஓட்ட தரேன்னு அர்த்தம். முதல்ல வண்டி ஓட்ட கற்றுக்கணும் வாங்க. அதனால தான் நாங்கள் குறுக்க வந்து உங்களை சோதனை செய்கிறோம். இனிமேல் உங்கள் இஷ்டத்துக்கு வண்டி ஓட்டாமல் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நாங்கள் வண்டி ஓட்டும் போது குறுக்க வருவோம், அது எங்களோட உரிமை. சரி.
உரிமையா? இல்லை புரியல. நான் ஒரு வாட்டி விழுந்திருக்கேன் ப்ரோ. நான் ஒரு வாட்டி விழுந்தேன், தேய்ச்சிக்கின்னு விழுந்தேன், முட்டிக்கிட்டுலாம் தேய்ச்சிக்கிச்சு எனக்கு. இந்த மாதிரி தான் தலைவன் வந்தான், விழுந்தேன், வெறியா விழுந்தேன். Guys, array array noise coming guys, please keep quiet in the noise.
I won my last match.
ਆ ਫੇਰ ਲਾ ਲਿਆ ਓਏ।
ओ भाई, YT
ਫੇਰ ਲਾ ਲਿਆ
Hey boy, hey,
player come in our lobby.
ਕਿਆ ਲਾ ਲਿਆ?
yeah.
ਉਹ ਨਾਲੇ ਗਿਆ ਉਹ। ਮੈਂ ਚੱਲ ਵੀ ਪਿਆ।
ஐயோ கைஸ், இது ஸ்கிரிப்ட் பண்ணி ஒரு ஜோக் ட்ரை பண்ணோம் நேற்று. அது நீங்கள் பார்க்காதவங்களா பார்த்துக்கலாம்.
楽し い旅にレッツゴーよ。
ஹலோ, கேட்குதா?
கேக்குது ப்ரோ, கேக்குது ப்ரோ, கேக்குது ப்ரோ.
இது நாங்கள் நேற்று ஸ்கிரிப்ட் மாதிரி ட்ரை பண்ணோம் கைஸ், ஓகேங்களா? இது நாங்கள் ஸ்கிரிப்ட் மாதிரி தான் ட்ரை பண்ணோம். அது நல்லா இருந்துச்சு. எஸ்டர்டே எல்லோரும் லைக் பண்ணாங்க. அந்த ஒரு மோட்டிவுக்காக தான் இது நாங்கள் பண்ணோம், ஓகேங்களா? நிறைய பேர் ஹாப்பி ஆனாங்க கைஸ். இதில் இது ஒரு ஸ்கிரிப்ட் தான், புதுசாக பார்க்குறவங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், ஓகேவா? ஓ நெக்ஸ்டா? ஐயோ என்ன ப்ரோ இது? Raven Sharp.
ஒவ்வொன்னுக்கும் ஒரு நேரம் இருக்கு. அது வரையிலும் 9 ஓட்டையும் இறுக்கி மூடிக்கிட்டு இருக்கணும். தெரியுதா?
ஐயோ நான்லாம் ரஷ் பண்ண அடிச்சு பிரிச்சிருவேன். My friends after single peg. இதெல்லாம் நான் கிடையாது பசி, இந்த மாதிரிலாம் எனக்கு பழக்கமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐயோ இந்த மாதிரி தான் ஆகுது எனக்கும். இங்கே பாருங்கய்யா, பாருங்கயா.
That's quite big. Impressive.
இதே மாதிரி தான் எனக்கும் ஆகுது. கிளிச்சி டீசிங்கன்னு சொல்கிற நம்பவே மாட்டீங்க.
விடிய விடிய பொண்ணுங்கள்ட்ட கடலை போடுவான். விடிஞ்சதுக்கு அப்புறம் என் சிங்கிள்னு போஸ்ட் போடுவான். அது யாரு?
அவன் வேற யாரும் இல்ல சந்திரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு.
சங்கர் டி தான், சங்கர் டி தான். காலையில் எழுஞ்ச உடனே வாத்தி லைவில், மதியம் இங்கே, நைட்டு வாத்தி லைவில், அதுக்கப்புறம் இன்ஸ்டாவில். ஓகேவா? இந்த மாதிரி தான் பார்க்குறாரு சங்கர் டி. ஓகேங்களா? பச்சையாக மாட்டினார் அன்னைக்கு. ஓகேங்களா? When girls call him but video ending the reality.
Hello,
I love you. நான் உங்களை லவ் பண்றேன். நீங்க என்ன பார்த்தது கிடையாது, என்ன மட்டும் இல்ல எந்த பொண்ணையும் பார்த்தது கிடையாது. அதனால தான் நான் உங்களை பார்த்தேன். உங்க கூட வாழ்ந்தாதான் இந்த லைஃப் ஃபுல்ஃபில் ஆனு எனக்கு தோணுச்சு.
Thank you.
அதான் உடனே சொல்லிட்டேன். இந்த ஜென்மத்துல நீ தான் எனக்கு புருஷன், நான் தான் உனக்கு பொண்டாட்டி. மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கோ. சீக்கிரம் நல்ல முடிவா சொல்லு.
இதனை உங்களது காலர் டியூனாக செட் செய்ய எண்
இதெல்லாம் நம்மளுக்கு நடக்கும் கைஸ். என்ன மாதிரி இருங்க வாழ்க்கையில். ஓகேவா? எந்த பொண்ணையும் இப்படி பார்க்காதீங்க. என்ன மாதிரி உங்கள் சிங்கிங் டேலண்ட்டுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம்.
நீ ஹாரிஸ் ஜெயராஜ் ஹிட்ஸ்ன்னு ஒரு பாட்டு பாடுவிய, மங்க நிலாவில தங்கன்னு.
ஓ, சொரியணுமா அதுக்கு? என்ன கொழுப்பி அதுக்கு சால்லா. எங்கள் வீட்டில் 2-3 வாட்டி சொறிவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அடி தான் தம்பி ஓடு.
இப்படி பண்றியே? ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான், மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் முட்டா.
ஏ, அந்த பூனை பிடிக்கலான்னு வெயிட் பண்ணிருக்கியா? இறங்குற இருவலையில் இருக்கிற எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன். ஃபாரின் கேள் இந்த இது பண்றாங்களேன்னு அப்பயே யோசிச்சிருக்கணும். யார்
Wait till I say go, okay? No, Getty, stay.
கீழே போயிட்டான் ப்ரோ ஒருத்தன். பொட்டி காய்ஸ்.
நிலக்கோட்டை நாராயணன் இருக்காப்லையா?
ஓ சாரி சாரி, லேடிஸ் டாய்லெட்டா? நான் காமன் நினைச்சிட்டேன். It's okay, carrier.
Common நினச்சிட்டாரா? நிலக்கோட்டை நாராயணனா என்ன ப்ரோ பேர் இது? வச்சு விளாட்றதுனா ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா அப்படியே கோலியில் இப்படி இப்படி விளாடணும், இப்படி இப்படி விளாடணும் கோலியில். அது ஒரு மாதிரி இருக்கும் அந்த விளாட்டு. ஆனால் வீட்டில் வந்து பொழந்துருவாங்க நம்மள. யோ ஃபுல்லாக பாரு. ஓ இதுதான் என்னோட stress buster. 3 complete chicken. Oh 4 day மிஷினா? குழுவாலி கிளியே. Nice nice. பாருங்க ஹிந்தி வரைக்கும் போயிருக்கு நம்ம song. Don't miss the end ஷார்ப்பே. எதுக்கே இதை உருட்டி விடுறாங்க? என்ன கான்செப்ட் ப்ரோ?
பார்த்துட்டு இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறியே முண்டமே, வேஸ்டா வாக்கு டைம்.
ஓகே நம்மளும் இதுக்கப்புறம் எங்கன்னா சென்னையிலேருந்து போயிட்டு திருப்பி வரும்போது ட்ராவலிங் டு ஹில்ஸ்னு போட்டுருவோம். ஓகேவா? நம்மளும் யாருன்னா டோலிஸ்லாம் மெசேஜ் பண்ணுவாங்க, எந்த ஹில்ஸ் போகிறீங்க ஷார்ப் அப்படின்னு அப்படி நம்ம கான்வர்சேஷன் கிரியேட் பண்ணலாம். Thank you bro, thank you.
कर रहे हैं।
பெரிய
ये न्यूमन कुछ अलग चालाकी दिखा रहे हैं। पता है कि पॉइंट्स तो आ चुके हैं, थोड़े बहुत पॉइंट्स चाहिए, शायद हील बैटल का रास्ता हो सकता है।
अभी के लिए सर्कल में फाइट भी होती हुई नजर आ रही है। सैम बार बार फाइट पे फंस रहे हैं। झेली कह रही हूँ यार निकलने दीजिए, बार बार कोई ना कोई आ जाता है, हमारे को टेक डाउन कर देता है, फिर हम रिवाइव हो जाते हैं, हम आपकी टीम को टेक डाउन कर देते हैं। बट फिलहाल के लिए केएल को जरूरत है सैम की। इनका डायनामिक डुओ काफी टाइम से मैं देख रहा हूँ इन दोनों खिलाड़ियों को परफॉर्म करते हुए, साथ में जब चलते हैं तो पूरी लॉबी को तहस नहस करके रख देते हैं।
கருக்கு முறுக்குன்னு சவுண்ட் வர கேட்குது. ஐயோ ஷிட். Recall player. ஐயோ என்னையா பண்ணா? What the fuck? Acre போல ப்ரோ. இந்த மாதிரி தான் நம்ம இமேஜின் பண்ணணும். ஆண்டி உன்னால நான் துடிக்கிறேன். ஏ காய்ஸ், இது நம்மளும் பண்ணா கியூட்டா இருக்கும் தான் காய்ஸ் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏ ஃபில்டர் போட்டு இருங்க, இது எப்படி பண்றாங்க இருங்க, நானும் இதை ட்ரை பண்றேன். இந்த நம்ம மட்டும் நான் அழகு இல்லையா என்ன? இப்படி இருப்போம். ஏ மியூசிக் மியூசிக் ப்ரோ, அது என்ன பாட்டு? அது என்ன பாட்டு கைஸ் டக்குன்னு சொல்லுங்க. யோ அது என்ன பாட்டியா? ஜி பியர் சாங் அது. ஓ ஓகே ஓகே.
ஏய் நல்லா இருக்கா இல்லையா? ஏய் கைஸ் நல்லா இருக்கா இல்லையா? ஏய் it's good. ஏய் குட் கைஸ், நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
Sarah.
தானே எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன். ஆ ஆ ஆ.